இந்த வாயை விட்டு என்ன பிரியக்கூடாது? நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் உன் வாயிலே இருந்தால் உன் வாயிலே கசப்பானவைகளும் வம்புகளும் பிரச்சனைகளும் சாபங்களும் தூஷணமும் வராது. ஸ்தோத்திரம். நியாயப்பிரமாணம் வரும், ஆசீர்வாதம் வரும், வாக்குத்தத்தம் வரும், விசுவாசம் வரும், வார்த்தைகள் எல்லாம் வேதத்தில் இருக்கிற வசனமா வரும். Praise God. ஒரு நாள் என்கிட்ட ஒரு சகோதரி பேசிட்டு இருந்தாங்க, நான் என் மனைவியும் கூட இருந்தாங்க, அதை நான் சொல்லிடுறேன். ஸ்தோத்திரம். பேசிட்டு இருக்கும்போது அப்போ அந்த சகோதரி என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, என்னங்க பாஸ்டர் எதை எடுத்தாலும் வசனமா பேசுறீங்களே அப்படின்னா, என்கிட்ட இருக்கிறத தான் என்னால் எடுத்து கொடுக்க முடியும். என்கிட்ட இருக்கு, சட்டியில் என்ன இருக்குதோ, சட்டியில் என்ன இருக்குதோ அதுதான் என்ன வருங்க, அகப்பையில் வரும். நான் பேசுறது வசனமா பேசுறேன் இல்லை, நீங்க பேச பேச எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அதுக்குரிய வார்த்தைகளை வசனமா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார், வசனத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். Praise God. நான் வசனம் இல்லைன்னா நான் வசனமா தான் பேசுவேன். ஒன்னும் வசனத்தை பேசணும், இல்லைன்னா வசனத்தை பேசணும். நிறைய பேர் வசனமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உன் வாயை எது நிரப்பி இருக்கணுமா?